Hello, hi, welcome back to Goldie channel. இன்னைக்கு அக்டோபர் 25ஆம் தேதி. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து நேற்று நைட்டு வீடியோ போட்டிருந்தோம்ல, ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தோமோ அதே ஸ்டேட்டஸில் தான் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கும் இருக்குது. நேற்றுக்கு இரண்டு முறை விலை மாற்றம் இருந்துச்சு. ஃபைனலாக 140 ரூபாய் விலை குறைஞ்சு 11,400 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ நேற்றுக்கு ஈவினிங் 140 ரூபாய் விலை குறைஞ்சதில்ல, அது வந்து மறுபடியும் சர்வதேச அளவில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நேற்று காலையில் விலை நிர்ணயம் செய்யும்போது என்ன ஸ்டேட்டஸில் இருந்துச்சோ அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. ஸோ நேற்றுக்கு ஈவினிங் 140 ரூபாய் விலை குறைஞ்சது, மீண்டும் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்னைக்கு இருக்குது சர்வதேச அளவில். ஸோ இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 5 பைசா கிட்ட வீழ்ச்சி தான் வந்து அடைஞ்சிருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி மீண்டும் தங்கத்தோட விலை வந்து ஒரு 80 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இருந்தாலும் நமக்கு சர்வதேச அளவில் உள்ள வெள்ளியோட விலைக்கும் நமக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது நமக்கு அதை விட அதிகமாகவே விலை வந்து அதிகரிச்சிடுச்சு. ஸோ டிமாண்ட் அதிகரிச்சதுனால வெள்ளியோட விலையும் அதிகரிச்சிடுச்சு. ஸோ ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 2 ரூபாயிலேருந்து 3 ரூபாய் வரைக்குமே வெள்ளியோட விலை இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. தங்கம் விலை நேற்று எவ்வளோ விலை குறைஞ்சதோ ஈவினிங், அது வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து இன்றைக்கி விலை ஏற்றத்தில் தான் இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு. அதில் வந்து அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். விலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்துட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you.